கூட்டணி குறித்து டிசம்பர் மாதம் வெளியிடுவேன்னு சொல்கிறாங்க. எந்த கூட்டணிக்கு வெளியிடுவார் டிசம்பர் மாதம்? யார் வரா கூட்டணிக்கு தவெகவோட?
எல் யார் யார் வராங்க நீங்க பார்க்க தான் போறீங்க. நான் நீங்க கேட்குறீங்களே, திமுக கூட இருக்கக்கூடிய அத்தனை கூட்டணி கட்சிமார்களும் அவங்க கூட இருப்பாங்க, உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? அப்ப என்ன என்ன இருக்கு உள்நோக்கம்? இன்னைக்கு வந்து எம்எல்ஏ சீட்டும் எம்பி சீட்டும் யார ஏங்க எனக்கு கொள்கை ரீதியாக பாஜக எதிரி, அரசியல் ரீதியாக திமுக எதிரின்னு சொல்லி தான் அவரை சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் சொல்றாரு.
ஏன் திமுக கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு, விஜயை கூப்பிடுறாரு. ஆ, அவர் கூப்பிடுறத நீங்கள் பெருமையாக பேசுறீங்களே. இல்லை, அதிமுகவுக்கு வந்து தவெக ஒரு சாஃப்ட் கார்னர் வைக்கிறதுக்கான காரணம் என்ன? அந்த கூட்டணிக்கு போவாங்கன்னு பலரும் பத்திரிகைகளில் எழுதி வராங்களே, அது நீங்கள் எதிர்ப்பாக ஒரு கண்டன அறிக்கை கூட தெரிவிக்கலையே
ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டேன், அதிமுக தமிழ்நாட்டில் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள்.
சார். ஆனால் இன்னைக்கு என்டிஏன்னு ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணி திமுகவுக்கு எதிரான ஒரு அலைன்ஸாக அவங்க நிற்கிறாங்களே சார்.
கூட்டணி அவங்க ஃபார்ம் பண்ணாங்களா, என்டிஏ ஃபார்ம் பண்ணாங்க? நீங்க சொல்லுங்க.
எப்படியோ ஒன்று ஃபார்ம் ஆச்சு இல்லை.
இல்லை எப்படி ஃபார்ம் ஆச்சு? எடப்பாடி பழனிசாமி வாய் திறந்து பேசினாரா பாத்தீங்களா? கையை கட்டி அமைதியா உட்காந்து, அண்ணா நீங்க என்ன சொல்றீங்களோ நான் ஒத்துட்டு போறேன்னு, நீங்க அமைதியா இருங்க. இதுதான் கூட்டணியா? கேவலமா இல்லையா? கேவலமா இல்லையா? அதிமுக ராணுவ கட்டுப்பாட்டுல இருந்தது ஜெயலலிதா இருக்கும் போது. நீங்களை உங்களை கொண்டு போய் ஒரு பேலஸ்ல உட்கார வச்சு ஒரு அதிமுக கொடி கூட பின்னாடி இல்லாம வாயை கூட தொகையாங்க. அம்மா இறந்ததுக்கு அப்புறம் சசிகலா முதலமைச்சராக்கி நாலரை வருஷம் முதலமைச்சர் இருந்தாருங்க.
பகல்கான் அந்த தாக்குதல் குறித்து விஜய் ஒரே ஒரு கண்டன அறிக்கை கூட தெரிவிக்கல. சில விஷயங்கள் எல்லாம் அமைதி காக்க விரும்புறாரா விஜய்?
கண்டன அறிக்கை தெரிவிக்கணும்னு அப்படியே போற போக்குல போய் சொல்லிட்டு போறீங்க சார். முதல் அறிக்கையை வெளியிட்டவர், ட்வீட்ல வந்து போட்டவர் தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள். நான் கேட்கிறேன், காஷ்மீர்ல இருபத்தெட்டு பேர் இறந்தாங்கல்ல, என் அக்காமார்கள், என் தாய்மார்கள், என் அண்ணன்மார்கள் எல்லாம் இறந்தாங்கல்ல, அடிபட்டார்கள், பெண்களுக்கு ஆண்களை சுட்டாங்கல்ல. அப்போ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் தெரியுமா? ஒரு ஒரு அவங்க எதுக்கு ஒரு சுற்றுலாவுக்கு போனாங்க, அவங்க என்ன பாவம் செஞ்சாங்க? நம்ம காரி துப்புனா முழுகி போயிடும் பாகிஸ்தான். அந்த பாகிஸ்தான் அடிக்கிறது தான் இவ்வளவு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? அவன் கோலா அவன் இல்ல நீங்க கம்யூனிஸ்ட் தெரியுமா?
இல்ல, இந்த அளவுக்கு கோவப்படுற முஸ்தபா வந்து அந்த விஜய் அந்த அளவுக்கு கோவப்படுற மாதிரி அவரோட கண்ட அறிக்கையும் அப்படி பெருசா இல்லையே.
அதெல்லாம் சார் என்ன நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டீங்கன்னா, பாஜக என்ன பண்ணுச்சு அதை பத்தி பேசுங்க சார்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் விஜய் ஆதரவாளர் திரு முஸ்தபா அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா? கூட்டணி குறித்து டிசம்பர் மாதம் வெளியிடுவேன்னு சொல்றாங்க. எந்த கூட்டணிக்கு வெளியிடுவார் டிசம்பர் மாதம்? யார் வரா கூட்டணிக்கு தவெகவோட?
எல் யார் யார் வராங்க நீங்கள் பார்க்க தான் போறீங்க. நான் நீங்கள் கேட்குறீங்களே, திமுக கூட இருக்கக்கூடிய அத்தனை கூட்டணி கட்சிமார்களும் அவங்க கூட இருப்பாங்க, உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா?
ம்
அதான் நான் சொல்கிறேனே, திருமாவளவன் அண்ணன் பாதி குமுறிட்டு தானே இருக்கிறாரு, காங்கிரஸ் குமுறிட்டு தானே இருக்கு.
சரி சார், மாநாட்டிலே வந்து
விஜய் விஜய் அவர்கள் ஒரே ஒரு நிமிஷம், விஜய் அவர்கள் பார்ட்டி ஆரம்பித்த உடனே செல்வ பெருந்தகை பேசுகிறாரு, இந்தியா கூட்டணி நீங்கள் வந்துருங்கண்ணே, இந்தியா கூட்டணிக்கு நாங்கள் ஒரு தலைமையாக ஒன்று வச்சிருக்கிறோம், ஆனால் ஒன்றுமே பிரோஜனம் இல்லாமல் இருக்குது, இந்தியா கூட்டணி அவர்களுக்கு வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வரணும்னு பேசுகிறார்.
ம் ம்
அப்போ என்ன என்ன இருக்கு உள்நோக்கம்?
ம்
இன்னைக்கு வந்து எம்எல்ஏ சீட்டும் எம்பி சீட்டும் யார ஏங்க எங்களுக்கு கொள்கை ரீதியாக பாஜக எதிரி, அரசியல் ரீதியாக திமுக எதிரின்னு சொல்லி தான் அவரை சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் சொல்றாரு.
ஏன் திமுக கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு, விஜயை கூப்பிடுறாரு. ஆ அவர் கூப்பிடுறத நீங்க பெருமையா பேசுறீங்களா சார்?
அதுதான் சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய சரியில்லைன்றாரு. ஏன்னா ஏற்கனவே ஒரு தலைமையை வச்சிருக்கிறாங்க. நீங்க என்ன சொல்லணும், திமுக இருக்கிறாங்க, திமுக கூட திமுகவை எதிரின்னு பேசுறாரு மேடையில, திமுக தான் எனக்கு எதிரின்னு பேசுறாரு.
ம்
நீங்க எப்படி அவர்கிட்ட கூப்பிடுவீங்க? அப்ப என்ன சொல்றாரு அவரு?
இல்ல கமலஹாசன் மாதிரி என்னோட வந்து சேர்ந்துருங்க, எங்களோட இந்தியா கூட்டணி வந்து சேர்ந்துருங்க.
எதிரி இவர் அவர் திமுக தான் எதிரின்னு சொல்லும் போது என்ன நினைக்கிறீங்க? ஆமா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதாங்க, இவர் தலைமை தலைமைன்னு வச்சிட்டு இருக்கிறோம், வேற வழியே கிடையாது. அண்ணா திமுக நாளா உடஞ்சிருச்சு, அதனால வந்தது திமுக ஆட்சி, இல்லாட்டி வந்திருக்குமா ஆட்சி வந்திருக்குமா? நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அண்ணா திமுகவை பாஜக சுக்கு நூறா உடைச்சிச்சு. உடைக்காம இருந்திருந்தா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி வந்திருக்குமா? இதை இதை நம்ம யதார்த்த களத்தை பேசணும். அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணா திமுக உடஞ்சது உடஞ்சதாக தான் கிடக்கு, பயத்தின் நச்சதாக தான் கிடக்கு. பிஜேபி பார்த்தீங்கன்னா கழகம் இல்லாத தமிழகம் பாஜக என்ன தந்திரமோ அந்த தந்திரத்தை வந்து அண்ணா திமுக அழிக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாங்க. திமுக வந்து ஆர்எஸ்எஸோட கூட்டணி வச்சிருக்கு, வழங்குதா? அந்த அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை மக்கள் நேசிக்கிறாங்க.
ம் மாநாட்டிலே அறிவிச்சிட்டாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாரு. அறிவிச்சுமே திரு முஸ்தபாவை தவிர வேற யாரும் இன்னும் கூட்டணிக்கு வரல.
ஏன் அங்கே எல்லாருமே என்ன கூட்டணியில் இருக்கவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு வச்சுருக்காங்க, எல்லாத்தையும் விட்டு வந்துருவாங்களா? ஒன்பது மாதம் காலம் இருக்குது சார். நீங்கள் பாவம் அவங்களே ப கஷ்டப்பட்டு எங்க சீட்டு கொடுங்க சீட்டு கொடுங்க சீட்டு கொடுங்க வைகோ போகிறவெல்லாம் அழுது, திருமாவளவன் போகிறலாம் அழுது, அண்ணே என் சின்னத்தில் நிற்கிறேனே, கடைசியில் பானை சின்னத்தில் நிற்கிறதுக்கு எவ்வளோ பாடுபடுத்துனாங்க. நம்ம பார்க்க தானே செஞ்சோம். முதல் சுற்று, ரெண்டாவது சுற்று, மூணாவது சுற்று, நாலாவது சுற்று, பதினோரு சுற்று கொடுக்குற ஆறு ஆறு சீட்டுக்கு. யோசிச்சு பார்த்தீங்களா? கம்யூனிஸ்டோட நிலை என்ன, காங்கிரஸ் எத்தனை சுற்று நடந்தது, காங்கிரஸோட நிலை என்ன, இதையெல்லாம் பார்த்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி ஜெயிச்சிருக்காங்க தோழர் அவர்களே. அதனால் வந்து இன்னும் ஒம்பது மாதம் இருக்குது. நீங்கள் இப்போயே விட்டு வந்தீங்கன்னா அப்புறம் சட்டமன்றம் என்ன ஆக போகிறது? அதனால் வந்து இன்னும் அரசியல் களத்துக்கு ஒம்பது பத்து மாதம் காலம் இருக்குது. இதெல்லாம் தேர்தலுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி என்னென்ன நிலை மாறதான் போகுது, என்ன தமிழ்நாட்டில் நடக்க போகுதுன்னு பார்க்க தான் போகிறீங்க.
இல்ல அதிமுகவுக்கு வந்து தவெக ஒரு சாஃப்ட் கார்னர் வைக்கிறதுக்கான காரணம் என்ன, அந்த கூட்டணிக்கு போவாங்கன்னு பலரும் பத்திரிகைகள்ல எழுதி வராங்களே, அதை நீங்க எதிர்ப்பா ஒரு கண்டன அறிக்கை கூட தெரிவிக்கலையே
என்ன நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக அதிமுக தமிழ்நாட்டில் நான் ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டேன், அதிமுக தமிழ்நாட்டில் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், மக்கள் நேசிக்க
சார். ஆனா இன்னைக்கு என்டிஏன்னு ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணி திமுகவுக்கு எதிரான ஒரு அலைன்ஸா அவங்க நிக்கிறாங்களே சார்.
கூட்டணி அவங்க ஃபார்ம் பண்ணாங்களா, என்டிஏ ஃபார்ம் பண்ணிச்சா? நீங்கள் சொல்லுங்க.
எப்படியோ ஒன்று ஃபார்ம் ஆச்சு இல்ல?
இல்லை எப்படி ஃபார்ம் ஆச்சு?
ம்
எப்படி இப்போ பார்த்தீங்களா, எடப்பாடி பழனிசாமி வாய் திறந்து பேசினாரா பார்த்தீங்களா? கையை கட்டி அமைதியாக உட்காந்தார். அண்ணா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் ஒத்துட்டு போகிறேன்னு, நீங்கள் அமைதியாக இருங்க.
சரி.
இது இதுதான் கூட்டணியா?
ம்
கேவலமாக இல்லையா? கேவலமாக இல்லை. அதிமுக இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்தது ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது. நீங்களை உங்களை கொண்டு போய் ஒரு பேலஸில் உட்கார வச்சு ஒரு அதிமுக கொடி கூட பின்னாடி இல்லாமல் வாயை கூட தொகையாங்க. சசிகலா அம்மா அம்மா இறந்ததுக்கப்புறம் சசிகலா அம்மா முதலமைச்சராக்கி நாலரை வருஷம் முதலமைச்சர் இருந்தாருங்க தமிழ்நாட்டில். எங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு முதலமைச்சர், தமிழ்நாட்டோட எதிர்கட்சி தலைவர், தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் மகன் எப்படி உட்கார வச்சாங்க? ஒரு வாய் திறந்து பேச விட்டீங்களா? இது கூட்டணி கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னா கெட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க. உன்னை நீ இதை இதை நீங்கள் கூட்டணின்னு பேசிட்டு இருக்கிறீங்களே, என்ன அவங்க அவங்களே அந்த நிலையில இல்லை. இன்னைக்கு செயற்குழு போட்டு ஒப்பந்தத்தை வாங்கியிருக்கிற எடப்பாடி பழனிசாமி, ஏன்னா அவங்க செஞ்ச இடி இடி
இல்ல, அந்த கூட்டணிக்கு போக தான் விஜய் ஆசைப்படுறாருன்னு பேசுறாங்களே, அதனாலதான் திமுக அழிக்க எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் நான் போவேன்ற வார்த்தையை பயன்படுத்தினாரு.
எந்த முட்டாள் பேசுறது? எந்த முட்டாள் பேசுறது?
எல்லா பத்திரிகையிலையும் எழுதுறாரு சார்.
அது சார் பத்திரிகையில் எழுதுறாங்கன்னா பேனா எந்த நீங்கள் பேசக்கூடிய ஒரு முட்டாள்லாம் பார்த்தீங்களா? திமுகவின் செம்புவா இருக்கும் பத்திரிகையாளர்னு போட்டிருப்பாங்க, அரசியல் விமர்சகர்னு போட்டிருப்பாங்க. சில சில மேதாவிகள் வந்து பார்த்தீங்கன்னா twenty percent, two percent, three percent பாஜக தமிழ்நாட்டில் பதினாலு பர்சன்ட் கருத்து சொல்லக்கூடிய முட்டாள்லாம் இருக்க தானே செய்கிறாங்க. ரெண்டு பர்சன்ட் பாஜக, பாஜக தனியாக நின்னா தமிழ்நாட்டோட நிலை என்ன? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? நிக் நிற்கிறதுக்கு தைரியம் இருக்கா? இதையெல்லாம் பார்க்கும்போது பேசுறாங்க. எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசியல் களத்துல மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர், செல்லா காசானவர், எட்டு தேர்தலில் தோத்தவர்.
இல்ல, நீங்க சொல்றீங்க விஜய் இந்த மாதிரி விமர்சிக்க மாட்டாரு, திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு விமர்சிக்கிற விஜய் எடப்பாடி பழனிசாமியை விமர்சிக்க மாட்டாரு.
ஏ ஐயா, நான் திருப்பி திருப்பி உங்களை பார்த்து கேட்கிறேன், மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்களை திருப்பி விரிச்சு விரிச்சு என்ன பிரயோஜனம்? அதான் முடிஞ்சு போச்சு. அதிமுக அதிமுக தமிழக கழகம் இல்லாத தமிழகம் பாஜக மாத்திருச்சு. இப்ப ஆட்சியாளர்கள் யார் இருக்கா? மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறாங்க? எடப்பாடி பழனிசாமி ஓட்டு போட்டிருக்காங்க, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்பா அவர்களுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அப்போ அவர் சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றல. அப்போ அவங்க பத்தி பேசணுமா, இதை பத்தி பேசணுமா? கொஞ்சம் யோசிக்க வேணாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரம் மக்களுக்கு நீங்கள் நல்லது செய்யல, பெட்ரோல் விலையை குறைக்கல, டீசல் விலையை குறைக்கல, இன்னைக்கு வந்து சட்ட ஒழுங்கு சந்து சிரிக்குது, புரியுதா? இந்த இந்த மாதிரி விஷயங்களை வந்து யார் யார் வாக்குறுதி கொடுத்தா? திமுக வாக்குறுதி கொடுத்துச்சு. அதனால திமுகவை பார்த்து பேசுறாங்க.
பகல்கான் அந்த தாக்குதல் குறித்து விஜய் ஒரே ஒரு கண்டன அறிக்கை கூட தெரிவிக்கல. சில விஷயங்கள் எல்லாம் அமைதி காக்க விரும்புறாரா விஜய்?
பகல் கண்டன அறிக்கை தெரிவிக்கணும்னு அப்படியே போற போக்கில் போய் சொல்லிட்டு போறீங்க சார்.
ம்
முதல் அறிக்கையை க வெளியிட்டவர், ட்வீட்ல வந்து போட்டவர் தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டார், புரியுதா?
சரி. ம்
நீங்க இதை வச்சு யார் டிராமா ஆடுறா அதை பாருங்க சார். இதை வச்சு பாஜக என்னென்னலாம் டிராமா ஆடுருக்கு அதை பத்தி பேசுங்க. நான் கேட்குறேன், காஷ்மீரில் இருபத்தெட்டு பேர் இறந்தாங்கல்ல, என் அக்காமார்கள், என் தாய்மார்கள், என் அண்ணன்மார்கள் எல்லாம் இறந்தாங்கல்ல, அடிப்பட்டார்கள், பெண்களுக்கு ஆண்களை சுட்டாங்கல்ல. அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் தெரியுமா? ஒரு ஒரு அவங்க எதுக்கு ஒரு சுற்றுலாவுக்கு போனாங்க, அவங்க என்ன பாவம் செஞ்சாங்க? அவங்களுக்கு பிஜேபி தெரியுமா, காங்கிரஸ் தெரியுமா, இல்லை நீங்கள் கம்யூனிஸ்ட் தெரியுமா?
இல்ல, இந்த அளவுக்கு கோவப்படுற முஸ்தபா வந்து அந்த விஜய் அந்த அளவுக்கு கோவப்படுற மாதிரி அவரோட கண்ட அறிக்கையும் அப்படி பெருசா இல்லையே.
ஆ அதெல்லாம் சார் என்ன நான் என்ன கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ பாஜக என்ன பண்ணுச்சு அதை பற்றி பேசுங்க சார்.
ம்
நீங்கள் ஒரே ஒரு நிமிஷம் நான் இந்த பேச்சை மட்டும் முடிச்சிருங்க.
ம் ம்
என்னன்னு கேட்டிங்கன்னா, பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து ஃபெயிலியர் ஆயிட்டு பாஜக. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமில்லாத பாகிஸ்தான், செத்து போன பாகிஸ்தான், பிச்சைக்கார பாகிஸ்தான், ஓகேவா, ஒரு ஒரு தராதம் இல்லாத பாகிஸ்தான் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போர் நடத்த போகிறோன்னு என்ன நாடகம் ஆடிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் காஷ்மீரில் அவ்வளோ பெரிய பாதிப்பு நடந்துச்சா? பிரதமர் போனாரா? ஹோம் மினிஸ்டர் போனாரு, ரெட் கார்பெட் போட்டு போறாரு. அப்போ என்ன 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 யோ என்ன பண்ண விரும்புறீங்க? நம்ம காரி துப்புனா முழுகி போயிடும் பாகிஸ்தான். அந்த பாகிஸ்தான் அடிக்கிறது தான் இவ்வளோ பிளான் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? அவன் கோலா, அவன் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்கிறான். நீங்கள் இன்ன வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அங்கே? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? ஏன் இந்த நாடகம் ஏன் நீங்க நடத்திட்டு இருக்கிறீங்க? சைனா வந்துருச்சு சார், அருணாச்சல பிரதேஷ், இமாச்சல பிரதேசத்தில் எவ்வளோ தூரம் ரோடு போட்டு வந்துட்டாங்க. அதை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா?
திருமாவளவன், seeman போன்ற ஆட்கள்லாம் இதை பகிரங்கமா கேட்கறாங்கல்ல, சைனா வந்துருச்சு, சைனா ஆக்கிரமிச்சு, அதை கேட்க துப்பு இல்லாத இந்த பிஜேபி பாகிஸ்தானை கேட்குதுன்னு அந்த மாதிரி விஜயால கேட்க முடியுமா
ம் ம் இல்லை, பாகிஸ்தானை கேட்கணும். நீங்கள் பாகிஸ்தானை கே பாகிஸ்தான் அவங்க சொல்றதே தவறு. பாகிஸ்தான் நம்மளுக்கு விரோத நாடு.
சார்? இது குறித்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்திருக்கலாமே சார் விஜயால.
ஏங்க நான் என்ன நான் வேங்க அவர் வந்து பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி மாநாடு அவருக்கான ஜனநாயகம் படம் பிடி பிடிப்பை முடித்து தான் முழுமையாக அரசியல் களத்தை வருவேன்னு சொல்லி முதலே சொல்லிட்டார்.
சரி,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பெரிய தமிழ் இந்தியாலையும் தமிழ்நாட்டிலையும் இஷ்யூ இருக்கோ அந்த இஷ்யூ பேசுறதுல வந்து பேசுகிறார். மிச்ச விஷயத்திற்கு அந்த நான் கேட்குறேன் சார், என்னன்னு கேட்டால் அவருக்கு வந்து அறிக்கை கொடுத்துக்கிறார்.
இந்தியாவில் என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை.
அதை பற்றி பார்த்தீங்கன்னா அவர்கள் இயக்கத்தை சார்ந்த கொள் கொள்கை கொள்
ம் ஃபார்மாலிட்டிஸ்க்காக விஜய் சொன்னது போல, ஃபார்மாலிட்டிஸ்க்காக நான் அறிக்கை கொடுக்க மாட்டேன்னு சொன்னது போல ஃபார்மாலிட்டிஸ்க்காக ஒரு அறிக்கை
எது ஃபார்மாலிட்டி? அறிக்கை வந்து உங்களுக்கு ஃபார்மாலிட்டியா?
விஜய் தான் சார் சொன்னாரு, நான் சொல்லலை, விஜய் தான் சொன்னாரு.
அறிக்கை வந்து அறிக்கை ஏங்க நான் என்ன கேட்குறேங்க, ஒரு பார்ட்டி வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிடுதுன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பா பாஜக வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து அச்சுறுத்துறதான வக்பு சட்டத்தை கொண்டு வருதுன்னு சொன்னோன்னே இப்போ ஆர்ப்பாட்டம் உடனே உடனே நூற்றம்பது இடத்துல அறிவித்தவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள். சரி, அறிவித்து இது ஜனநாயக ரீதி ஆர்ப்பாட்டம் பத்தாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழக்காடு பண்ணுறதுக்கு மோஸ்ட் சீனியர் லாயரை வச்சு ஆர்கியூ பண்ணக்கூடிய இடத்துல விஜய் அவர்கள் இருக்கிறார். எந்த இடத்துல தேவையோ அதை முழுமையாக செய்கிறாரா இல்லையா? இந்த இந்த காஷ்மீர் இஷ்யூல வந்து விஜய் அவர்கள் என்ன அவரோட விஷயத்தையும் வார்த்தையும் அறிக்கை முறை தான் செய்ய முடியும். செய்யக்கூடிய இடத்துல பாஜக இருக்கு, பாஜக தோல்வியை சந்திச்சிருக்கு.
ம் சரி,
அதை தான் நான் சொல்றேன். இது முழுக்க முழுக்க பாஜக செய்யணும். அந்த பாஜக வந்து முழுமையாக இதை கவனம் செலுத்தணும்.
படப்பிடிப்புக்காக போற விஜய் வந்து ரோட் ஷோ நடக்கிறதுக்கு அனுமதி யார் கொடுத்தது? படப்பிடிப்புக்காக போற நேரத்துல அரசியல் களமா அதை பயன்படுத்திக்கிறாரான்ற கேள்வி இருக்கு.
நான் கேட்குறேங்க, படப்பிடித்துக்காக விஜய் போகிறாரு, மக்கள் பூரா நிற்கிறாங்க, மக்கள் பூரா நிற்கிறாங்க.
ம்
காவல்துறை அதுக்கான ஒரு பெரிய யுக்தியையும் கையாளலை.
சரி,
நிற்கும் போது எப்படி அப்படியே காருக்குள்ளே உட்காந்து மக்கள் மேலே எல்லாத்தையும் இடிச்சிட்டு போயிட சொல்கிறீங்களா?
இல்லை விஜய் இது வரைக்கும் படப்பிடிப்புக்கு போனதே இல்லை தமிழ்நாட்டில்.
போய் கூட்டம் இப்போ தானே வந்திருக்கு. அரசியல் கட்சி தலைவர் ஆனோன்னா தமிழகத்தை வெற்றி கழக தலைவர் நாளைய முதலமைச்சர் இவர் வந்தால் நல்லது செய்ய போறாருன்னு மக்கள் வர, இதை தான் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி.
ம்
எவ்வளோ வாட்டி நடி நடிப்புக்கு போயிட்டாரு, ஏன் இப்போ கூட்டம் கூடுது?
ம்
விஜய் அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சராக வரப்போறாரு, இந்த முதலமைச்சரை நம்ம பார்க்கணும், இந்த முதலமைச்சர் நமக்கு நல்லது செய்ய போறாரு.
சரி, இல்லை, படப்பிடிப்புக்கு பிரச்சார வாகனத்தில் போவாங்களா?
அப்படின்றத மக்கள் உணர்றான். சரி,
மதுரையிலிருந்து கொடைக்கானலுக்கு படப்பிடிப்புக்கு பிரச்சார வாகனத்தில் போவாங்களா
இல்லை நீங்கள் நீங்கள் என்ன அவரை வந்து உத்தரவு பிறப்பிக்கிறீங்க? பிரச்சார வாகனத்தில் போகக்கூடாது, காரில் போகக்கூடாது, தனி விமானத்தில் போகக்கூடாது.
சார்?
ஏன் என்ன உது நான் நான் கேட்குறேன் சார், கோயம் கோயம்புத்தூரில் ரோட் ஷோ நடத்துனீங்களா?
உங்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு எதுக்கு சார் கொடுக்கப்பட்டது? அரசியல் தலைவர்ன்றதுனால கொடுக்கப்பட்டது.
அனுமதி வாங்கி நடத்துனீங்களா? சரி, கோயம்புத்தூரில் உதயநிதி வந்தார், விமானத்தில் வந்தால் மாட்டு வண்டியில் வந்தார். அவரும் விமானத்துலான வந்தார், இவரும் விமானத்துலான வந்தார். மக்கள் நிற்கிறாங்க, மக்களை பார்த்துட்டு போறாருங்க. ஒரு தலைவர் வந்து நாளைக்கு தமிழ்நாட்டில் வந்து அரசியல் கருத்தை நிற்க போறாரு, மக்கள் ப வந்து நிற்கிற மக்களெல்லாம் இவர் பார்த்துட்டு அப்படியே போறாருன்னு நீங்கள் வந்து நெகட்டிவ் செட் பண்ண மாட்டீங்களா? மக்கள் அவரை பார்க்க வந்திருக்கிறாங்க. பக்கக்கூடிய கும்பிடு வண வணக்கம் போடக்கூடிய மக்களுக்கு மீண்டும் அவர் வந்து வணக்கம் சொல்றாரு. வாழ்த்து தெரிவிக்க மக்களுக்கு மீண்டும் வாழ்த்து தெரிவிக்க என்ன தப்பு இருக்குது? இது தப்பு ஒன்றும் கிடையாது. இதில் நீங்கள் கேரவானில் போகக்கூடாது, காரில் போகக்கூடாது, தனி விமானத்தில் போகக்கூடாது, இப்படி பேசுகிறவங்கெல்லாம் மாட்டு வண்டியில் வாங்கப்பா, டிராக்டரில் வாங்கப்பா, நீங்கள் இதெல்லாம் வாங்க வந்து காட்டுங்க. நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயியின் மகனாச்சே, கோமணம் கட்டிட்டு வாங்க. புரியுதா? இதெல்லாம் இப்போ பேசக்கூடாது. இது வந்து நெகட்டிவாக கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் சொல்கிறாங்களே, என்னப்பா ஏன் அவரை போட்டு இவ்வளோ அவரை வந்து இவ்வளோ ஆபாசமாக பேசுகிறாங்க, ஏன் இவ்வளோ வந்து இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா விமர்சிக்கிறாங்க? இது பயத்தின் உச்சம். அதனால தமிழ்நாட்டு மக்கள் இதெல்லாம் பார்க்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாரெல்லாம் விமர்சிக்கிறார்கள், யாரெல்லாம் ஆபாசமாக பேசுகிறாங்களோ அவங்களுக்கு பா பாடம் புகட்ட போகிறாங்க.
நடிகராக இருந்து இன்னும் விஜய் வந்து தலைவராக எக்ஸ்ட்ரீமாக வரலையோ, வெளியே வரலையோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா எல்லாமே வந்து நடிக்கிறது போலவே அந்த செட்டப்ல இருந்து வண்டியில் ஏறி கை காட்டுறதுலேருந்து எல்லாமே நடிகர் போலவே அந்த காட்சி அமைப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பலரும் விமர்சித்து வராங்க.
தமிழ்நாட்டில் செட்டப்லாம் யார் பாடுறான்னு பா நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை. பிரசாந்த் கிஷோர் சொன்னதுக்கப்புறம் எவ்வளோ செட்டப்பை பார்த்தோம். சைக்கிளில் போன செட்டப்பை பார்த்தோம், ஓடி போன செட்டப்பை பார்த்தோம், வயசானவங்களை வந்து அப்படியே அணைச்ச எம்ஜிஆர் மாதிரி அணைச்ச செட்டப்பை பார்த்தோம், சாமானியன் மாதிரி டீ குடித்த செட்டப்பை பார்த்தோம்.
சரி, ம் ம்
புரியுதா உங்களுக்கு? த உடை, தலை, பாவனை, எல்லா எல்லா ஸ்டைலையும் மாற்றின செட்டப்பை பார்த்தோம். விஜய் அவர்கள் ஏற்கனவே பல செட்டப்பெல்லாம் பார்த்துட்டார் சார். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நடிப்பே மா தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் எம்ஜிஆர் கூட சொல்லலை நான் இதுக்கப்புறமா நடிக்க மாட்டேன்னு சொல்லி, விஜயகாந்த் கூட சொல்லலை. புரியுதா? மக்களுக்காக நான் ஜனநாயக படம், கடைசி படம், மக்களுக்கு சேவை செய்ய போகிறேன்னு சொல்லக்கூடிய ஒரே தலைவர், மாபெரும் தலைவர், தமிழகத்தின் வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் இன்றைக்கி வந்து வந்திருக்கிறாரு. மக்கள் அவரை நேசிக்கிறாங்க.
இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம் விஜய் நடிக்க மாட்டார்னு திரு முஸ்தபா அவர்கள் உறுதி கொடுப்பீங்களா?
அவர் சொல்லியிருக்காரு சார், யார் நடிக்க போறாரு அவரே சொல்லியிருக்காருல்ல, விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரா இல்லையா? நான் நடிக்க மாட்டேன்னு. யார் நடிக்கணும்? அவர் வந்து தானா முன் வந்து நான் நடிக்க மாட்டேன் அதான் சொல்றேன். எம்ஜிஆரே சொல்லலை, விஜயகாந்தே சொல்லலை, இன்னைக்கு திமுக கூடயே உட்காந்துருக்காரு பாருங்க, கமலஹாசனே சொல்லலை, பல பேர் சொல்லலை.
சரிங்க சார்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உதயநிதி சொல்லலைங்க. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? உதயநிதி சொன்னாரா? இது எல்லாம் பார்க்கும்போது விஜய் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஏழை எளிய மக்களுக்கு எல்லா விதத்திலும் தன் வாழ்வாதாரத்தை உயர்த்த, கல்வியை மேம்படுத்த, சுகாதாரத்தை மேம்படுத்த அரசியல் களத்தில் மக்களை வந்து நம்பி வரார். மக்களை அவரை நம்பி இருக்கிறாங்க, வாக்களிக்க போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக போகிறார், மக்களுக்கு நல்லது செய்ய போகிறார்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.